நாம செய்ய போகிறது கோதுமை அல்வா. இது நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். வீட்டில் உண்டான பொருளை எடுத்து ஈஸியாக செய்யலாம். எப்படி வருதுன்றத இப்போ செஞ்சு பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, இதே கப்பில் சர்க்கரையும் எடுத்துக்கணும், இதே கப்பில் தண்ணியும் எடுத்துக்கணும். எல்லாம் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அஞ்சு கப்பு தண்ணி கலக்கணும். முதல்ல ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்தாகணும். கட்டி இல்லாத கலக்கணும். இப்ப மீதி இன்னும் நாலு கப்பு தண்ணியை ஆட் பண்ணணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, மொத்தம் அஞ்சு கப்பு தண்ணி. நல்லா இப்போ திருப்பி நல்லா தண்ணியாவே கலக்கிடணும். நல்லா கட்டி இல்லாத கலக்கணும். கடாயை வச்சு ஸ்டவ்ல முந்திரியை வறுத்துக்கணும். கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரிய முந்திரியை வறுத்து எடுத்துக்கணும் தனியாக. லைட்டாக அந்த முந்திரியை எடுத்த உடனே அந்த நெய்யிலேயே இந்த கோதுமை கரைச்சி வைப்பாங்கன்னா அதை ஊற்றி இது கைவிடாத கலந்துக்கிட்டே இருக்கணும். கெட்டியா. இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை. நீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் தேவைன்னா நீங்க இன்னும் அரை கப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கெட்டியானவுடனே சர்க்கரையை போடணும். நான் ரெண்டு கப்பு சர்க்கரை தான் போட்டிருக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அஞ்சு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு சர்க்கரை. சர்க்கரை ஸ்வீட் ஜாஸ்தி வேணும்னாக்கா இன்னும் அரை கப்பு போட்டுக்கலாம். இது ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கிலோ அல்வா. கலரு வேணும்னா போட்டுக்கோங்க, கலரு போடாம செஞ்சா நல்லா கொஞ்சம் சிம்ல வச்சே செய்யணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஒரு சிட்டிக்கே உப்பு. எந்த ஸ்வீட்னாலும் சரி, சும்மா ஸ்வீட்டுக்கெல்லாம் சிட்டிக்கு உப்பு சேர்த்தாதான் அது டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கடாய் இருந்தாலும் ஒட்டாம வர்றதுக்கு ஈஸியா. இப்போ எடுத்து வச்சிருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி கிளறிக்கிட்டே வரணும், கொஞ்சம் திக்காகும்.
கிளறிக்கிட்டே இருக்கணும். விட்டா அடி பிடிச்சிடும். அப்புறம் வே செய்யறதெல்லாம் வேஸ்டா போயிடும். இப்போ கொஞ்சம் கெட்டி ஆகும்போது நெய் விட்டு போதும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றணும். உங்களுக்கு கலர் வேணும்னா சுகர் ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்து கேரமல் செஞ்சு இதில் ஊற்றணும். கேரமல் செஞ்சு அந்த கேரமலை இதில் ஊற்றினா கலர் வந்துடும். ஒரிஜினல் திருநெல்வேலி அல்வா மாதிரி. ஏலக்காய் தூள் போட்டு விருப்பப்பட்டா ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க வாசனை. இப்போ இருக்கிற நெய்யெல்லாம் ஊற்றிடலாம். நல்லா கிளறி நெய் சொட்ட சொட்ட வேணும்னா இன்னும் கூட நெய் ஊற்றிக்கலாம். கெட்டியான உடனே முந்திரியை போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். இந்த அல்வாவை சூடாகவும் சாப்பிடலாம், ஆற வச்சும் சாப்பிடலாம். ஒரு பவுல் போட்டாங்க. கோதுமை அல்வா ரெடி. இப்போ சுவையான கோதுமை அல்வா ரெடி. இதை செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுவோம். நானும் அவளை பார்க்குறேன்.